எல்லாரும் நம்ம ஓட்டு போட்டு தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அந்த பிரகாரம் மக்களை கவனிக்கிறாங்களா? அவங்க கவனிக்கிறதே இல்லை.
பஸ் ஸ்டாண்டு அரைக்குறையா பண்ணியாச்சு. இந்த ஆள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை அரைக்குறையா பண்ணியாச்சு. ரெண்டு திருடங்களும் ஒன்றா சேர்ந்து பண்ணிக்கிறானுங்க.
ஓட்டு கேட்கறது மட்டும் இந்துக்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்புறமா வந்து இது மாதிரி பண்ணுறதுலாம்.
அது எப்படி நாங்கள் உதயசூரியனுக்கு போடுவோம்? எங்களை எவ்வளோ சித்திரவதை பண்ணிக்கிறார் தமிழ்நாட்டு மக்களை, நாங்கள் போட மாட்டோங்க.
திமுகவுக்கு இந்த வட்டம் மக்கள் முடிவோடு இருக்காங்க. ஓட்டு போடணுங்கிற முடிவே இல்லை. அவங்க என்னத்தையோ நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்க. அயோத்தி கோயில் கட்டினதுல டென் பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் லைக் பண்ணுறாங்க.
வராங்க. மற்ற நேரம் கேட்குறாங்களா? கேட்க மாட்டாங்களே. என்ன நடக்குது, என்ன போகுது, என்ன மக்கள் கோரிக்கை விடுறாங்கன்னு கூட அதை செய்ய மாட்டாங்களே. என்ன செய்யுது? ஓட்டு போடும்போது அவங்க கடமை, ஓட்டு வாங்கும் போது அவங்க கடமை, ஓட்டு போடும்போது நம்ம கடமை. மற்ற நேரம் பாதிக்கப்படுறது மக்களுடைய கடமை. ஒண்ணுமே பண்ண முடியாது.
இந்துக்கள் தான் அதிகம். அதர் கம்யூனிட்டி கம்மியாக இருந்தால் கூட இந்துக்கள் ஓட்டு இல்லாமல் ஜெயிக்க முடியாது யாருமே. அவர் சொல்கிறது ஜெயிச்ச பிறகு இப்போ எப்படி வேணாலும் சொல்லலாம் இல்லையா?
உண்மை நிலை. வேற எதுவும் நாங்கள் சொல்றதுக்கு விரும்பல. இந்த ஓட்டுக்காக அரசியலுக்காக நாங்கள் ஓட்டு பற்றி பேசுகிறோம். எங்களுடைய ஜீவாதாரம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்குன்னா குறிப்பாக எனக்கு இல்லை.
திமுக கட்சிக்காரன் திமுக ஓட்டு போட மாட்டான். நீ நான் என்ன பண்ண முடியும்? பணம் கொடுத்தா தான் ஓட்டு போட போகிறான். நாற்பது தொகுதி ஜெயிச்சு வந்து சொல்லுங்க பார்க்கலாம். முப்பத்தொம்பது தொகுதி தமிழ்நாட்டில், முப்பத்தொம்பது எம்பி தொகுதியை வந்து யார் உதயநிதி புடிச்சிட்டாருன்னா நான் இந்த தமிழ்நாடு விட்டே போயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலுக்கு தமிழக மக்கள்லாம் வழிபட போனாலும் தமிழக மக்கள் வந்து வாக்களிப்பது வந்து உதயசூரியன் தான் வாக்களிப்புன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதை பத்தி என்ன நினைக்கிறேன்னா, உதயநிதி வந்து கொடுத்து உதவி பண்றதுக்காக தயாரா இருக்கிறாரு மக்களுக்கு. இப்போ ஓட்டை கைப்பற்றுறதுக்காக எதிர் கட்சிக்காரங்க யாரும் வரக்கூடாது, நம்ம வந்து ஆட்சியை நம்மளே கைப்பற்றிட்டு வரணும், ரெட்டை இலை சின்னத்துல வந்து யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அறிவுரை ஆயிப்போச்சு. அதனால அவர் அமைச்சருக்கு பத்தில புள்ளியும் வந்து உதவி பண்றதுக்காக இருக்கிறாரு, மோடியும் கொடுத்து உதவி பண்ண இருக்கிறாரு. அதனால அவங்கள ரெண்டு பேரையும் மக்கள் வந்து கவர்ச்சி பண்றாங்க.
அது எப்படி நாங்கள் உதயசூரியனுக்கு போடுவோம்? எங்களை எவ்வளோ சித்திரவதை பண்ணிக்கிற தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் போட மாட்டோங்க. கண்டிப்பாக போட மாட்டோம் இந்த வாட்டி.
திமுகவுக்கு இந்த வட்டம் மக்கள் முடிவோடு இருக்காங்க. ஓட்டு போடணுங்கிற முடிவே இல்லை. அவங்க என்னத்தையோ நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்க. அயோத்தி கோயில் கட்டினதுல டென் பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் லைக் பண்ணுறாங்க. அதெல்லாம் இவங்க சொல்கிறதெல்லாம் நடக்காது. இந்த வட்டம் ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குங்க.
பஸ் ஸ்டாண்டு அரைக்குறையா பண்ணியாச்சு. இந்த ஆள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை அரைக்குறையா பண்ணியாச்சு. ரெண்டு திருடங்களும் ஒன்றா சேர்ந்து பண்ணிக்கிறானுங்க. கோவில் என்றைக்குமே இருக்கும். பஸ் ஸ்டாண்டாக சீக்கிரம் காணாம போயிடும். சரிதா? அது வந்து மக்களுடைய பிரச்சனை. எந்த யாரையுமே இந்துக்களை தடை பட தடை பண்ண முடியாது. உன்னுடைய கட்சி கொள்கை வேறு, மக்களுடைய கொள்கை வேறு. இதுக்கும் அதுக்கும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
சூரியனுக்கு நம்ம இது கிடையாது, புரியுதுங்களா? எல்லா மக்களும் போகிறோம், எல்லா கட்சிக்காரரும் போகிறோம். அரசியல் அரசியலுக்கு அப்பாற்பட்டது.
தமிழக மக்கள் அங்கே போனாலும் தமிழக மக்கள்லாம் வாக்களிப்பதை உதயசூரியனுக்குன்னு சொல்றாப்புல அவர் உதயநிதி.
அதுதான் தப்புன்ற. அது வந்து உதயசூரியன் தான் போகணும். எல்லா அரசியல் கட்சிகள்லையும் எல்லாமே போகிறாங்க. அது உதயசூரியன் சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஒப்பீனியனை பொறுத்து தான் இருக்குது.
எல்லாரும் ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சாங்க.
எல்லாரும் நம்ம ஓட்டு போட்டு தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அந்த பிரகாரம் மக்களை கவனிக்கிறாங்களா? அவங்க கவனிக்கிறதே இல்லை. எப்படி கவனிக்கிறாங்க? அந்த ஓட்டு போடும்போது மாதிரி தான் கையெடுத்து கும்பிட்டுன்னு வராங்க. மற்ற நேரம் கேட்குறாங்களா? கேட்க மாட்டாங்களே. என்ன நடக்குது, என்ன போகுது, என்ன மக்கள் கோரிக்கை விடுறாங்கன்னு கூட அதை செய்ய மாட்டாங்களே. என்ன செய்யுது? ஓட்டு போடும்போது அவங்க கடமை, ஓட்டு வாங்கும்போது அவங்க கடமை, ஓட்டு போடும்போது நம்ம கடமை. மற்ற நேரம் பாதிக்கப்படுறது மக்களுடைய கடமை. ஒன்றுமே பண்ண முடியாது.
கொடுக்கணும். திமுக ஒரு பட்சமாக இந்து கோயிலை அவாய்ட் பண்ணுறது, முஸ்லீம் தான் தேவை, கிறிஸ்டின் தேவைன்னு சொல்லக்கூடாது. அவன் ஓட்டு கேட்கறது மட்டும் இந்துக்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்புறமா வந்து இது மாதிரி பண்ணுறதுலாம் அது தவறு.
ஃபுல்லாக சுற்றிருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சுற்றினதில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு ரவுண்ட் அடித்தாலுமே அவங்க இந்த வட்டம் பழைய மாதிரிலாம் முப்பத்தொம்போது சீட்லாம் வர முடியாது. எல்லாத்தையும் ஒரு பத்து சீட் தான். அது கூட அவங்க கஷ்டப்பட்டு தான் ஜெயிக்கணும். மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்க.
இந்தியாவில் இருக்கக்கூடிய பதினெட்டு வயசுக்காரன் ஒவ்வொருத்தரும் வந்து வாக்காளர் உரிமை பெற்றவங்க, சரிதா? அப்படி இருக்கும்பொழுது யாருக்கு எந்த கொள்கை பிடிக்குதோ அவங்கவுங்க அவங்கவுங்க ஓட்டு போக தான் போகிறாங்க, சரிதா? எண்பது சதவீதம் இந்திய நாட்டில் வந்து இந்து மக்கள் தான் அதிகம். இருபது சதவீதம் தான் மற்ற கட்சிக்காரர் மற்ற ஆட்கள் எல்லாம் இருக்காங்களே ஒழிய, அதனால் எண்பது சதவீதத்து பேர் மக்கள் பூராமே வந்து திமுக ஓட்டு போடணும்னு அவசியமும் கிடையாது. திமுக கட்சிக்காரன் திமுக ஓட்டு போட மாட்டான், நீ நான் என்ன பண்ண முடியும்? பணம் கொடுத்தா தான் ஓட்டு போட போகிறான். நாற்பது தொகுதி அவன் ஜெயிச்சு வந்து சொல்லுங்க பார்க்கலாம். முப்பத்தொம்பது தொகுதி தமிழ்நாட்டில், முப்பத்தொம்போது எம்பி தொகுதியை வந்து யார் உதயநிதி புடிச்சிட்டாருன்னா நான் இந்த தமிழ்நாடு விட்டே போயிடும்.
ஆட்சியை பற்றி நாங்கள் என்னத்த சொல்கிறது? எங்க சொ சொல்லணும்னு தான் நினைக்கிறோம். பாக்கியராஜ் படத்தில் அழுகுற மாதிரி தான் அழுகணும். ஆட்சியை பற்றிலாம் எதுவும் சொல்ல விரும்பல ஐயா. ஆட்சியை பற்றி நாங்கள் எதுவுமே சொல்ல விரும்பல. சொல்லணும்னு தான் நினைக்கிறோம். மனசுக்குள்ள நிறைய இருக்குது, முடியல. ஏன்னா எங்களுடைய ஆதாரம் அப்படிங்குது. யாரை சொல்லி யாருக்கு வரப்போகுது? ஒன்றும் வராதுங்க ஐயா.
இந்துக்களால் வாக்கு வாங்கினாங்க. ஆனால் வாக்கை பற்றி அவங்க சொல்லலையே. அவங்க வந்து இது பண்ணுறது பூரா அகேன்ஸ்டாக தானே பேசுகிறாங்க. இந்துக்கு எதிர்ப்பாக பேசுகிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
வேலைப்பாடு பண்ணி தான் பண்ணாங்க. இது எல்லாரும் மக்கள் கவுந்துட்டாங்க. ஒரு தடவை அவர் வரட்டும் ஆட்சிக்கு அந்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. ஏன் போட்டாங்கன்னா, இந்தாண்டு வந்து புரட்சி தலைவி இல்லை, புரட்சி தலைவரும் இல்லை. அதனால ஓட்டு பூரா அவங்களுக்கு ஓடி விழுந்து போச்சு. அதாவது வந்து எந்த தொகுதியில ஜெயிச்சது ஒரு ரெட்டையில சின்னன்னு கூட எங்களுக்கு வெளிப்படுத்தலை.
ஒரு சீட்டை அவரால் மிஞ்சி போச்சுன்னா மிஞ்சி போய் ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு தான் ஜெயிக்க முடியும், அது மாதிரி ஜெயிக்க முடியாது.
இப்பதான் அவங்க ஆட்சியில இருக்காங்களே.
ஆட்சியில் இருந்தால் பண்ணால் கொள்ளை அடிக்கிறது தான் நம்ம ரெடியாக இருக்கணும். ஆட்சி எல்லாருக்கும் தான் இருக்கும். ஐம்பது வருஷமாக நாட்டை வந்து குட்டிச்சோறு ஆகினா திராவிட கட்சிங்க. நீ என்ன இதை பண்ணுறான்? அறுபத்தி ஏழில் என்னைக்கு பிடிச்சது அந்த நாட்டை சனியை, இன்னி வரைக்கும் அந்த சனியை உள்ள ஏழ்ற. அதனால் இப்படி அப்படி தான் இருக்கும் நாடு.
கொள்ளையடிக்கிறவன் கொள்ளை அடிச்சுட்டு தான் இருப்பான், கொலை பண்ணுறவன் கொலை பண்ணிட்டு தான் இருப்பான். இதா படித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் தெரு தெருவாக சுற்றிட்டு தான் இருப்பான். அவன் தான் போவான், கஞ்சா வைப்பான், கொள்ளை அடிப்பான். படித்த இளைஞர்கள்லாம் ஒன்றா சேர்த்து வச்சுக்கிட்டு இவன் கலாட்டா பண்ணுறதுக்கும் கொலை பண்ணுறதுக்கும் அரசியல் நடத்துறதுக்கும் இதான் நடத்திட்டு இருப்பானுங்க. மக்களுக்காக பிரச்சனை கிடையாது. மக்கள் ஆட்சி இது கிடையாது, இது முடியாட்சி மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது.
வந்து இந்துக்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்காதீங்க. நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் அது வந்து நாங்கள் வந்து சொல்ல முடியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பண்ணுறீங்க. கிறிஸ்டினுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, முஸ்லீமுக்கு முக்கியத்துவம் தரீங்க, இந்துக்களை வந்து அவாய்ட் பண்ணுறீங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டேன்றீங்க, தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டேன்றீங்க முதல்வர். அது தப்பு இல்லையா? ஆ, அது சொல்லணும்.
அவங்க எவ்வளோ தான் பணம் இந்த வருஷம் டிஸ்போஸ் பண்ணாலும், ஓட்டுக்கு ரூபா கொடுத்தாலும் கண்டிப்பாக அவங்க காசை வாங்கிட்டு இந்த வட்டம் திமுக ஒரு வழி பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டில் இந்த வட்டம் பிஜேபி கண்டிப்பாக ஆட்சி ஒரு மெஜாரிட்டி சீட்டு பிடிப்பான். கண்டிப்பாக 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 இருக்கும். எந்த கட்சியும் இல்லை சொல்கிறேன், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது தமிழ்நாட்டில். செகண்ட் ரவுண்டு பிஜேபிக்கெலாம், தேர்ட் ரவுண்டு தான் அதிமுக போகும். உண்மை ரீசன் அதான்.
ஒரே குடும்பத்தில் வந்து வரக்கூடிய ஆட்சிகள் வே மக்கள் பிரச்சனை வேறு. சரிதா? யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து பொ பொறுப்பை விட்டு கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். அண்ணா அண்ணா இவங்களை நினச்சா கொண்டு வந்தார். அறுபத்தி ஏழில் வந்து அதிமுக இது கா திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கே காரணம் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர்லாம் திமுக கிடையாது. சரிதா? எம்ஜிஆர் ஆள் வந்து தான் அண்ணாவே மக்களுக்கு தெரியாது. சரிதா? எந்த இடத்துல போனால் எம்ஜிஆர் தான் தெரியும். எம்ஜிஆர் கட்சி எம்ஜிஆர் கட்சி தான் சொன்னாலும் ஒழிய அண்ணா கட்சின்னு சொல்லலை. அப்படி இருக்கும்போது என்னையுடைய மக்களுடைய நிலை என்னன்னு என்னையுடைய சூழ்நிலைக்கு என்னைய அறிவு செய்யும் மக்களுக்கு இளைஞர்கள் வந்து ரொம்ப துடிப்பாகவும் இருக்கான், துணையாகவும் இருக்கான். எந்த பக்கம் எதை செய்வான்னு யாருக்குமே தெரியாது.
தமிழ்நாடு அளவில் அவர் எழுச்சி இருங்கிறது வந்து பார்க்காங்களா, ஃபேஸ்புக்கில் பார்க்காங்களா? கண்டிப்பாக அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு ஒரு எழுச்சி கண்டிப்பாக. அவர் நெக்ஸ்ட் சிஎம் வந்தாலும் ஆச்சரியப்படுவார்.
ஓகே, எதனால திமுக வர முடியாதுன்னு
திமுக சார் அவங்க ஏன் வர முடியாதுன்னா என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, என்ன வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க சொல்லுங்க. திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் இல்லாமல் புதுசாக ஒரு தலைமை உருவானதாங்க நல்லது. புதுசாக ஒரு தலைமுறை வந்து அவங்க எப்படி செயல்பாடு இருக்குன்னா இந்த வட்டம் எல்லாரும் முடிவில் இருக்காங்க. யங்ஸ்டர்லேருந்து எல்லாருமே டோட்டலாக. மற்றபடி போட்டியே இந்த வட்டம் திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான், அண்ணா திமுக தேர்ட் ரவுண்ட் தான்.
அவர் தான் முதலமைச்சர். நானா ஏத்த சொன்னேன், அவர் ஏத்த சொல்றாரா? அவர் போய் ஒருத்தவங்களை அடிக்க சொல்றாரா? அவர் ஒருத்தவங்களை பேச சொல்றாரா? இப்போ பொம்பளையே அடிக்க முடியாது. ஒரு வார்த்தை வாய் தந்தா யாச்சி என்ன பண்ணுவா அப்படின்ட்டு ஒண்ணுமே பண்ண முடியலங்க.
இந்து மக்கள் எல்லாம் எப்படி ஜெயிக்க முடியும்? நாங்கள் தானே அதிக ஜனத்தொகை. நானும் இந்து தான். ஏன்னா அனைத்து சமுதாயமும் முக்கியம்னு நினைக்கணும். எதையுமே வந்து விரோதியாக பார்க்கக்கூடாது.
பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து திருவண்ணாமலையில எங்க எம்எல்ஏ இது எம்பி ஒரு ஆள் நிப்பாட்டினா அவர் ஜெயிச்சா திருவண்ணாமலைக்கு ஆயிரம் கோடி ஒதுக்குவோம் சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க சொன்னதை செய்வாங்க, ஒத்துப்பாங்க, கொடுப்பாங்க.
அதெல்லாம் அண்ணாமலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்துக்கள் கோயிலை இடிக்காங்க, கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் கோயிலை பண்ண மாட்டேங்காங்க. அவங்களும் இந்த நாட்டில் உள்ளவங்க தானே. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பாருங்க. நீங்கள் பாலிடிக்ஸில் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பார்க்கணுங்க, சரிசமமாக பார்க்கணும். அவங்க தான் வேணும் இவங்க தான் வேணும் அப்படிங்கிறது கூட கட்சிங்கிற போல எல்லாத்துக்கும் பொதுவானவங்க, எல்லாத்தையும் அனுசரிக்கணுமே தவிர அவங்க ஒரு தரப்பில் இவங்க பண்ணுறது வெரி வேஸ்ட். ஆனால் நிறைய மாற்றம் இருக்கு, கண்டிப்பாக மாறும்.
செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.